ஹாலோவீன் பேயல் ஃபெத் வந்து பேயல் ஃபெத் வந்து டொஃபி வேண்ட போவாங்க. எங்களுடைய ஏரியா சுத்தி வர போறோம். எந்தெந்த பேயல் எங்களை பிடிக்குது, நாங்க எங்களை பார்த்து பயப்படுதுகள்.
சாமி, எது நடந்தாலும் தைரியத்தை கைவிட்டுறாதீங்க.
ரெண்டு பேயலும் ஒரு தருமே ரோட்ல இல்ல, நாங்கள் தான் திரியிறோம் பாருங்க.
Regarde, un paquet spécial pour toi.
Vous avez beaucoup de bonbons?
மாப்பு பட்டுட்டாடா.
ஹலோ மக்களே, வணக்கம். ஹாலோவீன் இன்றைக்கு வந்து என்னுடைய செல்லத்தோட பர்த்டே மட்டுமில்ல, ஹாலோவீன் பேயல் ஃபெத்து. பேயல் ஃபெத்துன்றைக்கு வேற வந்து ரொம்ப நாளா இங்க வந்து பேயல் ஃபெத்துண்டா வந்து டொஃபி வேண்ட போவாங்க.
அதான் சொன்னேன், அந்த வீடியோக்கு நான் போவேன்.
போவேன்னு சொன்னவர்கள் அந்த வீடியோக்கு. அப்ப ரொம்ப நாளா கேட்டவர். அப்ப ஹலோவினுக்கு மேக்கப் பண்ணிட்டு போகணும்னு. இதான் நாங்க ஃபர்ஸ்ட் டைம் ஹலோவினுக்கு நான் மேக்கப் பண்ண போறேன். நான் வந்து இவருக்கு மேக்கப் பண்ணிட்டு நானும் மேக்கப் பண்ணிட்டு நாங்கள் டோஃபி வேண்ட நாங்கள் எங்களுடைய ஏரியா சுத்தி வர போறோம். எந்தெந்த பேயல் எங்களை பிடிக்குது, நாங்க எங்களை பார்த்து பயப்படுதுகள், நாங்கள் தான் பேயலாக போறோம். இன்றைக்கு எல்லா வீடியோவும் நாங்க பார்க்கலாம், வாங்க பார்க்கலாம்.
சாமி, எது நடந்தாலும் தைரியத்தை கைவிட்டுறாதீங்க.
இவரை முதல் இவரை மேக்கப் பண்ணி விடுவோம் ஃபர்ஸ்ட்டு. அப்பதான்
ரத்தம் போடல.
நான் பிறகு ஆ?
ரத்தம்.
நான் பிறகு மேக்கப் பண்ண போறேன்.
என்ன கொடுமை சரவணன் இது.
வலிக்கிட்டாச்சு. இங்க மோட்டார் சைக்கிள் ஒரு பேய் வருது. மோட்டார் சைக்கிளை தானே போய் டொஃபி கொண்டு வரோம்.
கவனம்.
Allez.
மக்களே, இந்த நிலைமையை பாருங்க மக்களே. புள்ளிகளை பெற்றால் பேயில வந்து எங்கேயாவது பொம்பம் பண்ற பேய் வந்து பார்த்துக்கிறீங்களா?
Attends, il y a quelqu'un.
மோட்டார் சைக்கிளில் போகும், இங்கே போகுது. இப்போ ரெண்டு பேயலும் ஒரு தருமே ரோட்ல இல்லை, நாங்கள் தான் திரியிறோம் பாருங்க. சரி திரிவோம், புள்ளிகளை பெற்றா இதுதான் வேலை, திரிவோம். ஏன் சரி
Putain, mais ils sont en train de regarder.
யாரு?
Eux, ils sont en train de regarder.
Vas-y.
Eux, ils sont en train de regarder.
பயப்படுத்தா.
Ça, je suis sortie pour voir, je me dis, c'est bizarre, il n'y a pas d'enfant. Comme par hasard.
Bonjour.
Oui, qu'est-ce que je peux faire? Et ton grand frère, il n'est pas venu avec toi?
Non, il veut pas.
Il veut pas?
Il veut pas. C'est moi qui traîne.
C'est toi qui viens. Regarde, un paquet spécial pour toi.
<laughs>
De rien.
Des bonbons, moi, s'il vous plaît. Ouais, il y a juste nous, hein.
Ah, il faut pas dire l'âge de la maman. <laughs>
Joyeux Halloween, madame.
Joyeux Halloween. <laughs>
Bonsoir, ça va, ça va bien.
Ah non, il faut que tu prends un seul.
Oui, non, non.
Ah, d'accord, ok, merci. Merci. Joyeux Halloween.
Oui, j'en ai déjà connu.
மக்களே, இங்க பாருங்க, ஏற்கனவே ஆளுக்கு நிறைய பொம்மை எல்லாம் எடுத்தாச்சு. இவர் போய் பயப்படுத்தி கேட்கறதுக்கு இவர் போய் இவரை கூப்பிட்டு கூப்பிட்டு எல்லாரும் பொம்மை கொடுத்துட்டு இருக்கிறாங்க.
Des bonbons.
தே பொம்பம், தே பொம்பம், தே பொம்பம், தே பொம்பம்.
Ok. Ok.
D'accord. Vous avez eu beaucoup de bonbons?
Oui.
Ah, ok. Ils ouvrent pas? <laughs>
மாப்பு வச்சுட்டான்டா ஆப்பு.
நீங்களும் கொடுங்க கொண்டு.
Il y en a eu pas mal.
Merci. Merci. மக்களே, பொம்மைக்கு பதிலா
Attends, ils sont où la sonnerie? Attends, ils sont où la sonnerie? Elle est cassée la sonnerie?
இது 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 சரியில்லை, அங்கே போம்பா. மக்களே, இந்த டொஃபி எடுக்கிற மாதிரி காசு யாரையும் தர்ற மாதிரி எடுத்துக்கணும் வேண்டாம். ஆமா பிச்சை போடுங்க, ஆமா பிச்சை போடுங்கன்னு போய் காசு நிறைய சேர்த்துருக்கலாம் போல இருக்கு. அவ்வளோத்துக்கு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
சொல்லுங்க சஜின், அடுத்த வருஷம் போமா பொம்மை மாட்ட?
Hein? Oui.
ஏ உனக்கு பொம்மை மாட்டா காணும், இப்படியே காசு தந்தாங்கன்னா வேண்டுவியா?
Parce que... Vas-y, allez, donne mes bonbons. Regardez, கணக்கா bonbon இருக்குது இன்னும். கணக்கு கணக்கு. C'est bien.
எவ்வளோ பொம்மை காட்டுறோம் இங்கே. இப்போவே இங்கே 3-4 வீட்டுக்குள்ளேயே இங்கே இவ்வளோ பொம்மை எடுத்துட்டு.
Ouais. Ouais, je sais, je sais.
மக்களே, பொம்மைக்கு போனால் எவ்வளோ பொம்மை வந்து கொடுத்துட்டுருக்குறாங்களே.
இங்க இங்க.
எல்லாரும் கடையில் போய் வேண்டி வேண்டியெல்லாம் கொடுக்குறது. இப்படி காசு தந்துச்சு இல்லைன்னா எங்களுக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு பாருங்க மக்களே. இந்த முகத்தை எல்லாம் சொல்லுது மேக்கப் இல்லாம. அங்க போயிருக்கலாம் சச்சின், அங்க பொம்மை சரி சரி வாங்க, வேண்டாமா? ம் ம் மேக்கப் இல்லாமையே எங்க காட்டுங்க.
இங்க எல்லா bonbons. Oh là là, regarde, je vais me régaler.
ம்
Ah, on va tout vendre. Et on va voir, on va tout vendre à un carré qui donne l'argent avec des bonbons.
ம்
Je vais avoir 1 million d'euros, 2 millions, 4 millions, 5 millions même.
ம் ம்
Tous ces bonbons.
உனக்கு இங்க எங்களோட வரையலாது. ஆ
J'ai plein de bonbons. J'ai des max, de max, de max bonbons.
Bonbon. Toi, tu peux pas venir chercher les bonbons, t'es là ici, toi, avec ton pote là. Bonjour, ça va?
Ça va, vous allez bien?
Ça va, merci, ça va. Ah, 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 ah.
ஐயோ, இவன் படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
Bonbon.
Oh là là, il y a du monde.
<laughs> Bonbon.
Tiens, je t'en donne deux.
Merci.
Tu dis pas. C'est bon?
Merci. மக்களே, இப்போ எங்களோட அம்மா கிட்ட போகிறோம். எல்லாம் வேண்டி பொம்மை எல்லாம் வேண்டிட்டு இப்போ அம்மா கிட்ட போகிறோம். எப்படி என்ன ரியாக்ஷன் பார்ப்போம்.
Let's go.
பொம்போ பொம்மா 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 பொம்மா.
Baba.
எவ்வளோ ஆண்டு
அப்படியே கொட்டிட்டு
சஜின்.
Sajin.
சஜினுக்கு ஓ ரோட்ல போக போக அவங்களுக்கு யாரும் எல்லாம் வேண்டி வண்டி எல்லாம் கொடுத்தாங்க அந்த கடையில இருந்து. எவ்வளவு பொம்மை காட்டு சஜின், எவ்வளவு பொம்மை உண்டு?
Attends.
எங்க?
1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10.
இவ்வளோ பொம்மை. T'es content?
11, 12, 13, 14, 15, 16,
சரி, ஹாப்பியா?
திருடா போகுது.
17, 18.
ஓகே மக்களே, நான் களைச்சு போயிட்டேன் நடந்து. இத்துடன் இந்த வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த நல்ல ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் என்ன இணைந்து பாய்.